நியூஸ் திருப்பூர். திருப்பூர் காங்கேயம் பிரதான சாலையில் இருபுறமும் வியாபாரிகள் இரண்டு அடியில் துவங்கி இருபது அடி வரை தளம் அமைத்தும் கூரைகள் அமைத்தும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் வகையில் ஏற்கனவே ஆக்கிரமிப்பு செய்திருந்தனர். இது குறித்து பல மாதங்களாக சமூக ஆர்வலர்கள் புகார் அளித்து வந்த நிலையில் கடந்த வாரம் ஆக்கிரமிப்பாளர்கள் அனைவருக்கும் நவம்பர் பதினெட்டாம் தேதி வரை ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படாவிட்டால் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் அகற்றப்படும் என எச்சரிக்கை கடிதம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் யாரும் எந்த ஆக்கிரமிப்பையும் அகற்றவில்லை. இந்நிலையில் இன்று காலை சிடிசி கார்னரில் ஆரம்பித்து காங்கேயம் சாலையின் வடபகுதி முழுவதும் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் ரத்தனசாமி அவர்களின் அறிவுரைக்கிணங்க உதவி கோட்ட பொறியாளர் கவிதா தலைமையில் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி பாரபட்சமின்றி நடைபெறுகிறது. பலரும் பிரச்சனை செய்த நிலையில் திருப்பூர் மாநகர காவல்துறையினர் துணையோடு இப்பணி சிறப்பாக நடைபெறுகிறது. இது போன்ற ஆக்கிரமிப்புகளை செய்யும் போதே நெடுஞ்சாலைத்துறையினர் தடுத்துவிட்டால் இந்த ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கு தேவையில்லாமல் போயிருக்கும். முளையிலேயே கிள்ளி இருந்தால் முட்டி தூக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காதே. பொதுமக்களும் இது போன்ற ஆக்கிரமிப்புகள் நடைபெறும் போது நெடுஞ்சாலைத்துறைக்கு தகவல் தர வேண்டும். நமக்கென்ன என்று போய்க்கொண்டிருந்தால் நாடு நாசமாய்த்தான் போகும். ஆக்கிரமிப்பு அகற்றப்படுவதை தொடர்ந்து மீண்டும் ஆக்கிரமிப்பு நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டியதும் நெடுஞ்சாலைத்துறையின் பொறுப்புதான் என்பதே நமது கருத்து. இது குறித்து நாமும் செய்தி ஏற்கனவே வெளியிட்டு இருந்தோம் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் திருப்பூர்.